அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நம்முடைய நசீபை மாற்றி அமைக்கக்கூடிய, நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கையை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய மிகச்சிறப்பான திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ருகளை வாரத்தில் ஒரு நாள், ஒரு கிழமைக்கே ஒரு திக்ரு அப்படின்னு நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நம்மால் உணர முடியும். இன்றைக்கு எவ்வளோதான் அமல்கள் செய்தாலும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த திக்ரை ஒரு கிழமைக்கு ஒரு திக்ரு அப்படின்னு நீங்கள் தொடர்படியாக ஓதிட்டு வரும்போது அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் அந்த மாற்றத்தை, உங்களோட வாழ்க்கை மாறுறதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். எனவே யாரெல்லாம் லட்சிய கனவுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறீங்களோ, அதாவது எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், எனக்கு ஒரு தொழில் நாங்கள் தேடிட்டுருக்கோம் அமையணும், எனக்கு ஆசைப்பட்ட மாதிரி ஒரு கணவன் கிடைக்கணும், ஒரு மனைவி கிடைக்கணும், ஆசைப்பட்ட ஒரு குடும்பம் கிடைக்கணும், இன்னும் செல்வ செழிப்போட வாழணும், இன்னும் ஆசைப்பட்ட ஒரு வீடு கிடைக்கணும், இது போல எந்த விதமான லட்சியங்கள் நம்முடைய உள்ளத்துல இருந்தாலும் இதை வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம ஓதிட்டு வரும்போது அந்த லட்சிய கனவை அல்லாஹ் தஆலா நமக்கு அப்படியே கபூலாக்கி தருவான். அப்படிப்பட்ட பரக்கத் வாய்ந்த, இன்னும் துஆக்கள் கபூலாகக்கூடிய அம்சங்கள் கொண்ட அழகான திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த திக்ரை இந்த கிழமை தான் தொடங்கணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் என்றைக்கு இதை ஓதணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த கிழமையிலேருந்து நீங்கள் தொடங்கிக்கலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் இதை தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா யா ஹையூ யா கையூம் அப்படிங்கிற அல்லாஹினுடைய இஸ்மே ஆசம் அந்த திக்ரை நீங்கள் ஓதணும். இந்த திக்ருகளை எல்லாம் நீங்கள் தினமும் ஆயிரம் முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யலாம். எனக்கு அவ்வளோலாம் ஓத முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதில் நான் சொல்லக்கூடிய திக்ருகளை எல்லாம் தினமும் நூறு முறை ஓதுனீங்கன்னா போதும். இப்போது திங்கட்கிழமை நீங்கள் ஓத தொடங்குறீங்க அப்படின்னா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இதுவும் இஸ்முல் ஆலம் தான். இது சொர்க்கத்தின் பொக்கிஷம் மட்டும் கிடையாது, நம்மளோட வாழ்க்கையில் நம்மளை உயர்த்தி கொண்டு போகக்கூடிய அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம். இது என்னுடைய வாழ்க்கையில் மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தியிருக்கு. இதை நீங்கள் இந்த வார்த்தையை உணர்ந்து ஓதும்போது தான் அதனுடைய பலன் கிடைக்கும். இன்னும் நானும் நிறைய ஹதீஸ்களில் நிறைய பயான்களில் கேட்டு தான் இந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை உணர்ந்தேன். அதற்கு பிறகுதான் எனக்கு என்ன தேவை ஏற்பட்டாலும் சரி, அது எவ்வளோ பெரிய சிக்கலாக இருந்தாலும் சரி, ஒருத்தங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னாலும் சரி, நான் இதை தான் ஓதுவேன். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா அப்படியே லேசாக்கிடுவான், எனக்கு அந்த துவாவையும் கபூலாக்கி தருவான். ஏன்னா இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஓ ஓதும் போது தான் கண்டிப்பாக அதனுடைய மகத்துவங்களை நம்ம உணர முடியும். அதனால் இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்களும் ஓதுங்க, உங்களோட வாழ்க்கையில் மேஜிக் ஏற்படுதா இல்லையாங்கிறத நீங்கள் பாருங்கள். அடுத்தது செவ்வாய்க்கிழமை நம்ம என்ன திக்ரு ஓதணும் அப்படின்னா சலவாத் அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா முஹம்மதின் வாலிஹி, இந்த சலவாத்தை நீங்கள் நூறு முறை ஓதுங்க. இதுவும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோதனைகளை நீக்கக்கூடியது, இன்னும் நம்முடைய துவாக்களை அங்கீகரித்து கொடுக்கக்கூடியது. இன்னும் அது மட்டுமல்ல, இந்த செலவாத்துக்களை நம்ம ஓத ஆரம்பித்தோம் அப்படின்னா ஏராளமான கண்ணுக்கு தெரியாத சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவான். செலவாத்து ஓதக்கூடிய காலமெல்லாம் வானவர்கள் துவா செய்வாங்க. அதுவும் எப்படிப்பட்ட வானவர்கள், வானம் பூமியை நிரப்பக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு வானவர்களும் இருப்பாங்களாம். அப்படிப்பட்டவங்க ஒரு கடல்ல போய் அவங்களுடைய ரக்கையை மூழ்கி எடுத்துட்டு வந்து அதை வந்து உதறுவாங்களாம். அதிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் துளி எவ்வளவு இருக்குமோ அவ்வளவு பாவங்களை அல்லாஹ் நமக்கு மன்னிச்சிருவானாம். எந்த செலவாத்தை ஓதுனாலும் சரி, இவ்வளவு சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். சுபஹானல்லாஹ். இன்னும் செலவாத்தை ஓதும்போது அல்லாஹினுடைய அன்பும் நமக்கு கிடைக்கும். எனவே செலவாத்தையும் நீங்கள் ஓத தொடங்குங்க. அடுத்தது புதன்கிழமை அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம், சிறந்த இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபாரில் நீங்கள் எதை வேணும்னாலும் நீங்கள் ஓதிக்கலாம். அதில் குறைந்தபட்சம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் கூட நீங்கள் ஓதிக்கலாம். இதுவும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடியது. நீங்கள் தினமும் ஓதுறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னா வாரத்தில் ஒரு நாளாவது இதை வந்து நீங்கள் நூறு முறை நீங்கள் ஓதி பாருங்கள். உங்களுடைய சிரமத்தை எல்லாம் லேசாக்குவான். ஏன்னா இஸ்திக்ஃபார் ஓதுறவங்களுக்கு அஞ்சு பலன் உடனே கிடைக்குது. அதில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா துவாக்கள் அங்கீகரிக்கப்படுது, நம்முடைய சிரமங்கள் லேசாக்கப்படுது, இன்னும் செல்வத்தை அல்லாஹ் பரக்கத்தா கொடுக்கறான். இன்னும் இந்த இஸ்திக்ஃபார் ஓதும்போது அல்லாஹ்வினுடைய அன்பு நமக்கு கிடைக்குது. இன்னும் இந்த வாழ்க்கையை எளிதாக வாழ்றதுக்கு அல்லாஹாலா ஒரு வழியை ஏற்படுத்தி தர்றான். இது எல்லாமே இந்த இஸ்திக்ஃபார் ஓதும்போது நமக்கு கிடைச்சிருது. எனவே வாரத்தில் ஒரு நாளாவது இந்த இஸ்திக்ஃபாரை நூறு முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யறதை நீங்கள் நிறுத்தாதீங்க. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயம் மாற்றி அமைக்கும். இது நான் சொல்லலை, நிறைய ஹதீஸ்கள்ல நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நம்மள பலருமே சிரமப்படுறோம். ஆனால் இந்த இஸ்திக்ஃபாரை சொல்றது கிடையாது. நீங்கள் இதையும் மனதார நீங்கள் சொல்லி பாருங்க. என்னுடைய ரப்பே, நான் ரொம்ப துன்பத்தில் இருக்கேன், துவாக்கள் கபூலாகாமல் இருக்கேன், நிச்சயமாக எனக்கு நான் தான் ஏதாவது அநியாயம் செஞ்சுருப்பேன், அதனால் என்னுடைய பாவங்களை மன்னிச்சு என்னுடைய துவாவை நீ கபூலாக்கு அப்படின்னு நீங்கள் இந்த வார்த்தையை நீங்கள் தமிழில் சொல்லியே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிச்சு உங்களுடைய துவாக்களை அங்கீகரிப்பான், உங்களுடைய சிரமங்களை லேசாக்குவான், உங்களை செல்வந்தல்ல மிகச்சிறந்த செல்வந்தனாக மாற்றுவான். யாருக்கெல்லாம் பணம் வேணுமோ இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்யுங்க. நீங்கள் எவ்வளோ அதிகப்படுத்துறீங்களோ அவ்வளோ அதிகமாக அல்லாஹ் உங்களுக்கு பணத்தை தருவான். நீங்கள் கடனில் இருக்கீங்களா, இஸ்திக்ஃபார் சொல்லுங்கள்.
வசதி வாய்ப்பான வாழ்க்கையை நீங்கள் வாழணுமா? முடிஞ்ச அளவிற்கு இஸ்திக்ஃபாரை சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் சொல்லுங்க. அந்த அளவு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சொத்துக்களை கொட்டி கொடுப்பான். இன்றைக்கு பெரிய வசதி படைத்தவர்கள் அவங்க கிட்ட வச்சிருக்கக்கூடிய மந்திரம் என்ன அப்படின்னா அது இஸ்திக்ஃபார் தான். ஈமான்தாரியானவங்கள நான் சொல்கிறேன். ஈமான்தாரி இல்லாதவங்க வசதி வாய்ப்பாக இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய நல்லதையும் கெட்டதையும் அவங்க அல்லாஹ்விடத்தில் போய் சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்து வியாழக்கிழமை நம்ம ஓத வேண்டிய தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். இது யாருடைய தஸ்பீஹ்? வானவர்களுடைய உணவு இதுதான். இந்த வார்த்தையை நம்ம சொல்லும்போது அல்லாஹ் தஆலா நமக்கு ரிசுக்கின் வாசலை திறந்து வைக்கிறான். அது மட்டுமல்ல, ஒரு முறை நம்ம சொன்னோம் அப்படின்னா கடலின் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிச்சிட்றான். இது ஏன்னா அவ்வளோ அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தை. அல்லாஹ்வை புகழ்ந்தா அல்லாஹ் சொல்றானே, நீங்க கேட்கறத விட அதிகம் அதிகம் கொடுப்பேன் அப்படின்னு. எனவே நன்றி செலுத்துங்க. நன்றி செலுத்துறதுனா என்ன? அல்லாஹ்வை புகழணும். கண்டிப்பா இந்த ஒரு தஸ்பீகை நீங்க வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட வாழ்க்கை மாறத் தொடங்கிரும். அடுத்தது வெள்ளிக்கிழமை ஓத வேண்டிய தஸ்பீஹ் யா அல்லாஹ். யா அல்லாஹ்வை ஒவ்வொரு ஜுமாவுடைய தொழுகைக்கு முன்னாடியும் பின்னாடியும் யார் நூறு நூறு முறை ஓதுறாங்களோ அதற்கு பிறகு அவங்க கையேந்தி துவாவை கேட்டாங்க அப்படின்னா அல்லாஹாலா அத்தனை துவாவையும் கபூலாக்கி தர்றானா. இது நம்ம நிறைய ஹதீஸ்களை நம்ம படிச்சிருப்போம். ஆனால் இதை நம்ம கேட்டால் ரொம்ப சாதாரணமாக தெரியும், அல்லாஹ் அப்படின்னு சொல்கிறது தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம கடந்து போயிடுவோம். ஆனால் இதை நீங்கள் சொல்லி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜுமாவுடைய நாளில் நீங்கள் யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் ஓதி பாருங்கள். இதற்கு அல்லாஹால எவ்வளவு சிறப்புகளை கொடுக்குறான்னு தெரியுங்களா? யா அல்லாஹை பற்றி நம்ம வீடியோ போடணும் அப்படின்னாலே அந்த பதிவை நம்ம வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட கொண்டு போகலாம். அந்த அளவு சிறப்புகள் இருக்குது. ஆனால் நம்மள பலரும் இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு தயங்குறோம், யோசிக்கிறோம், சிந்தனைக்கு வராது. இந்த யா அல்லாஹுக்குள்ள அல்லாஹினுடைய அத்தனை திருநாமங்களும் உள்ளடங்கி இருக்கான். நமக்கு தெரிஞ்சதல்ல, நமக்கு தெரியாமல் அல்லாஹ் தஆலா நிறைய திருநாமங்களை தனக்கு அவனே சூட்டி வச்சிருக்கான். அந்த பெயர்களை எல்லாம் உள்ளடக்கிய வார்த்தை தான் இந்த அல்லாஹ். அதை நம்ம சொல்லி கேட்கும் போது நம்முடைய துவாவை நிச்சயம் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அடுத்தது சனிக்கிழமை நம்ம ஓத வேண்டிய தஸ்பீஹ் லா இலாஹா இல்லல்லா. இதனுடைய சிறப்பும் நம்மள பலருக்கும் தெரியும். இந்த வார்த்தை இல்லைன்னா இந்த உலகமே கிடையாது. இன்னும் இந்த வார்த்தையை நம்ம உறுதியாக நம்ம சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக மறுமை நமக்கு கிடையாது, நரகத்துக்கு நேராக போக வேண்டியது தான். அந்த அளவு இந்த வார்த்தைக்குள்ளே தான் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தையே படைச்சு பரிபாலிச்சுட்டு இருக்கிறான்.
இன்னும் இந்த ஒரு தஸ்பீஹ் நமக்கு இரணத்தை கொடுக்கக்கூடியது, வானம் பூமியை நிரப்பக்கூடிய அளவிற்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, நாளைக்கு மறுமையில் நன்மை தீமையை நெருக்கக்கூடிய தராசுல அதிகமான கனத்தை கொடுக்கக்கூடியது இந்த வார்த்தை தான். இதை தவிர வேறு எதாலையும் முடியாது. அப்படிப்பட்ட வார்த்தை. இந்த வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா பறவைகளுக்கு ரிசுக்களிப்பது போல நமக்கு ரிசுக்களிப்பான். நம்முடைய தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தர்றான். எப்படி பறவைகள் வெறும் வயிறோடு போயிட்டு வயிறு நிறைய உண்டுட்டு இன்னும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அதை எடுத்துகிட்டு வருதோ, அதை போல் அல்லாஹ் தாலா நமக்கு ரிசுக்கையும் அளிப்பானா, நம்முடைய தேவைகளையும் கபூலாக்குவானா. எனவே தினசரி ஓத முடியலை அப்படின்னாலும் பரவாயில்ல, இன்ஷா அல்லாஹ் வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த லா இலாஹ இல்லல்லா அப்படிங்கிறத திக்கரை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் அல்லாஹ் ஏற்படுத்துவான். இன்றைக்கு நம்ம சொல்லக்கூடிய அத்தனை தஸ்பீகளுமே மிகச்சிறப்பான தேர்ந்தெடுக்கப்பட்ட தஸ்பீகள். வாரத்தில் ஒரு முறையாவது இதை நீங்கள் ஓதுங்க. அதிகபட்சம் ஆயிரம் முறை, குறைந்தபட்சம் நீங்கள் நூறு முறையாவது ஓதிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். என்னோடய வாழ்க்கையில் மாற்றமே இல்லை, என்னுடைய நசீபு மாறவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தஸ்பீகை நீங்கள் கையில் எடுத்து ஓத தொடங்குங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தினரும் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் இந்த ஒரு அமல்களை செஞ்சுட்டு எல்லா மக்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. அந்த துவாவில் கட்டாயம் என்னையும் சேர்த்துக்கோங்க. நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.